Mithraவின் kuviyamidum nesam, அத்தியாயம் 11. விட்டுவிட மாட்டேன் என்பதை போன்ற பிடியின் அழுத்தம் கூட்டியவன், எங்க போறீங்கன்னு சொல்லிட்டு போங்க என்றான் அதிகாரமாக. முதல் முறையாக புன்னகை தொலைத்து சிறிதும் அச்சமின்றி தன்னை கோபமாக முறைக்கும் மனோகரை காண ஏனோ நேரிடியது சிவன்யாவிற்கு. கொதித்து போனவள் கைகளை உருவிக்கொள்ள முயற்சி செய்தாள். மூக்கு நுனியில் இருந்து காது மடல்கள் வரை கோபத்தில் சிவந்து போனது. அதிக பிரசங்கி, உன் வேலை என்னவோ அதை மட்டும் பாரு, முகத்தில் அடித்தது போன்று பலாரென உரைத்தாள். அப்போதும் ஒரு சிறு அசைவு கூட இன்றி அழுத்தமாக நின்றவன், இதுவும் என் வேலை தான், என்னோட தானே வந்தீங்க, திரும்ப நீங்கள் பத்திரமா சென்னை போகிற வரைக்கும் நீங்கள் என் பொறுப்பு தான் உரிமையாக உரைத்தான். மனோகரை அறைய துடிதுடிக்கும் கைகளை முயன்று கட்டுப்படுத்தி, என் சேஃப்டிக்கு இங்கே என்ன குறை? பற்களை கடித்து வார்த்தைகளை உமிழ்ந்தாள். மனோகர் கட்டி வைத்திருக்கும் பொறுமை நொறுங்கிக் கொண்டிருந்தது. தங்களை நோக்கி வரும் ஆதித்யாவை அனலிட்டு எரித்து பொசுக்குவது போன்று நோக்கியவன், உங்களுக்கு கிளாஸ்ட்ரோபோபியா இருக்கு, அது மட்டும் இல்லை, தெரியாதவங்க கூட எல்லாம் உங்களை இந்த நேரம் என்னால் அனுப்பி வைக்க முடியாதுங்க உரிமை கொண்டாடினான். சிவி சூடான மூச்சை இழுத்து பிடித்து கொண்டு, மனோ, நான் உனக்கு முன்னவே இந்த உலகத்தை பார்த்தவ, நீ வந்து என்னை பாதுகாக்கணும் எந்தவித அவசியமும் இல்லை. அதுவும் போக எனக்கு என்ன ஆனாலும் நீ யாருக்கும் பதில் சொல்ல வேண்டிய தேவை இருக்காது. என்னை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமோ உரிமையோ உனக்கு இல்லை என்றவள் சடாரென தன் கரத்தை அவன் பிடியிலிருந்து உருவிக்கொண்டாள். சரமாரியாக வார்த்தையில் அடித்ததில் ஆடிப்போய் நிற்க ஆதித்யா நொறுங்கி வந்திருந்தான். என்ன பிரச்சனை? சிவியையும் மனோகரையும் மாறி மாறி பார்த்தபடி ஆதித்யா வினவினான். அவன் அறிந்தவரை மனோகர் சிவன்யாவிடம் வேலை செய்யும் ஒரு பணியாள். நத்திங், கிளம்பலாம். ஆதித்யாவிற்கு பதிலுரைத்த சிவியின் பார்வை மனோகரை எச்சரிக்க அறிந்த போதும் அடங்காது அடமாக நின்றான் மனோகர். சிலையாக நிற்பவனையும் அவன் பார்வையையும் உதாசீனமாக உதறிவிட்டு ஆதித்யாவோடு கிளம்பிவிட்டாள் சிவன்யா. தன் பிடையில் இருந்து கரத்தை உருவிக்கொண்டு தன்னை உதறிவிட்டு சென்றதை மனோவால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. மேலும் தன்னை விட ஆதித்யா ஆதி முக்கியமானவன் என சிவியின் செயல் சொல்லி காட்டிவிட மனோகரால் ஜீரணிக்கவே முடியவில்லை. தேகம் முழுவதும் பற்றி கொண்டு எரிவது போன்று கழன்றான். இவன் கேட்ட கேள்விக்கு சிவிக்கு பிடிக்கவில்லை. ஆகையால் அவள் உதாசீனம் செய்ய அவள் செயல் இவனை மேலும் சீண்டி விட்டிருந்தது. கேள்விக்கு பொறுப்புடன் பதில் சொல்லியிருந்தால் பொறுமையாக விட்டிருப்பான். அதேபோல் மனோகர் பொறுமையாக கேட்டிருந்தால் சிவியும் சீண்டியிருக்க மாட்டாள். அறைக்கு செல்ல விருப்பமின்றி வரவேற்பில் இருக்கும் சோஃபாவில் சோர்ந்து போய் அமர்ந்து கொண்டான் மனோ. ஆதித்யா நடிகன் பார்ப்பதற்கு நன்றாக இருக்கிறான். ஆனால் அவனை பற்றிய ஒரு தகவலும் நன்றாக கேள்விப்பட்டதில்லையே. அப்படிப்பட்ட அவனுக்கு ஏன் இவள் இவ்வளவு முக்கியத்துவம் தர வேண்டும்?
அவனோடு ஏன் செல்ல வேண்டும்? ஆற்றாமையில் கனன்றான். இந்த நேரத்திற்கெல்லாம் இவன் உணர்வுகளை கிண்டி கிளறி ஆராய்ந்திருக்கலாம். அதை விட்டுவிட்டு சிவி ஆதித்யாவே எண்ணி ஆத்திரப்பட்டு கொண்டிருந்தான். ஏனென்று தெரியாது இருவரையும் நினைக்கும் போதே நெஞ்சு முழுவதும் பற்றி எரிவது போன்றே காந்தியது. அது எப்படி சிவிக்கு தன்னை விட அவன் முக்கியமானவனாக இருக்கலாம்? ஆற்றாமையில் உள்ளம் பொங்கி குமிறியது. கிட்டத்தட்ட 4 மணி நேரம் கழிய விடிய காலை பொழுதிலே சிவி கோட்டில் திரும்பினாள். உள்ளே வரும்போதே வரவேற்பில் அமர்ந்திருக்கும் மனோவை கண்டுவிட்டு ஒரு நொடி திடுக்கிட்டு போனாள். அறைக்கு செல்லாமல் இவ்வளவு நேரமும் இங்குதான் காத்திருந்தானா? வியந்து போனாள். அதே நேரம் கோபமும் கட்டுப்பாடு இல்லாமல் கனன்றது. கொஞ்சம் சரிந்து படுத்திருந்த மனோ சிவி இவனை தாண்டி செல்லும் போதே கவனித்துவிட வேக வேகமாக எழுந்து அவள் பின்னே சென்றான். சிவி, கொஞ்சம் நில்லுங்க. கோபமுடன் சத்தமாக அழைக்க அழைக்க அவள் நில்லாது சென்று விட்டாள். அடுத்தடுத்து அவள் பின்னே ஓடியவன் அதிரடியாக அவள் அறைக்குள்ளும் நுழைந்தான். உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் என்றபடியே நுழைய உக்கிரகாளியாக நின்றிருந்த சிவி, நீ யார்டா என கேள்வி கேட்க என்றாள் அழுத்தமாக. அவள் கேள்வியை சிறிதும் காதில் வாங்காது அசட்டை செய்தவன், நீங்க அந்த ஆதித்யாவை லவ் பண்றீங்களா? மனதின் அரிப்பை கேள்வியாக தொடுத்து விட்டான். சிவியின் முகம் முற்றிலும் மாறிப்போக விரல் நீட்டி எச்சரித்தாள். குரல் உயரவில்லை, சீற்றமில்லை, வேகமில்லை. ஆனால் அனைத்தும் அவள் கருவிழிகள் சிவப்பேறி பளபளத்து படமெடுத்து காட்டியது. அப்புறம் ஏன் அவனோட நைட் அவுட்டெல்லாம் போறீங்க? நான் கேள்விப்பட்டவரை அவன் சரியில்லைங்க. ஏன் நேற்று கூட அவனோட ஒரு பொண்ணு இருந்தாளே. அவனை பற்றி இவளுக்கு புரிய வைத்துவிடும் வேகத்தில் தான் படபடத்தான். சிவி செய்து வைத்த செயலால் மனோகர் முற்றிலும் நிதானம் தொலைத்திருந்தான். Stop it! தொண்டை நரம்புகள் புடைத்து எழ அழுத்தமோடு உரைத்தவள், அவ்வளவுதானா நீ? அற்பமான ஒரு பார்வை பார்த்தாள். ச்சே! இகழ்ச்சியாக உதட்டையும் சுளித்துவிட மனோகருக்கு பளீரென முகத்தில் அறைந்தது போன்றிருந்தது. அவள் ஒரு உதட்டு சுளிப்பே காரி உமிழாத குறையாக இருக்க முகமே கண்ணன்றி போனான். சாரிங்க, நான் உங்களுக்கு எதுவும் தப்பா சொல்லல. பட்டன அந்த நொடியை வேண்டினான். Get lost! வெடித்தவள் வாசலில் நிற்பவனை முழங்கையால் எட்டி தள்ளிவிட்டு கதவையும் அடைத்து கொண்டாள். சிவி ப்ளீஸ், நான் சொல்றத கேளுங்க ப்ளீஸ், என்னை பேச விடுங்க கொஞ்ச நேரம். படபடவன கதவை தட்டி அழைத்தான். வெகு நேரமாகியும் அவள் திறப்பதாகவே இல்லை. மனோகர் கூனி குறுகி குன்றி போனான். ஆதித்யாவை தவறாக சொல்ல வந்து இவன் தவறாக ஆகி போனான் அவள் பார்வையில்.
கடுப்போடு கால்களை சுற்றி சுவரில் உதைத்தவன் பின்னந்தலையை அழுத்த கோதி, ஆதித்யாவை பேசியதற்கு இவள் ஏன் இவ்வளவு உணர்ச்சிப்பட வேண்டும்? தகதகவென காய ஆத்திரம் அடங்கவில்லை. அவனுடன் சென்றதுக்கு இவன் ஏன் உணர்ச்சி வசப்படுகிறான்? இவனுக்கு என்ன உரிமையுண்டு என்பதையெல்லாம் மறந்து போனான். வெறுப்போடு கதவில் ஓங்கி தட்டிவிட்டு தன் அறைக்கு வந்தவன் கட்டிலில் கவிழ்ந்தான். ஒடுங்கி போய் கண்மூடி அமர்ந்தாள் சிவி. கைகளை ஊன்றி முகம் புதைத்திருந்தவளின் உடலே கிடுகிடுவென நடுங்கியது. மனதில் என்னென்னவோ எண்ணங்கள் அலைமோதி மேலெழுந்து வர மூடிய இமை தாண்டியும் சூடான வெளிநீர் துளி உருண்டோடி வந்தது. என்ன நினைத்து விட்டான் என்னை? நெஞ்சி தீக்காடாக எரிந்தது. நேற்றைய அரை நாள் மனோவோடு ஊர் சுற்றியதும் முறைப்பையெல்லாம் மூட்டை கட்டி வைத்துவிட்டு கொஞ்சம் இயல்பாக இருந்ததன் விளைவுதானோ இது? ஆதித்யாவை தவறாக கூறுபவன் அவனோடு சென்றதற்கு என்னையும் தவறாக நினைக்கிறானே, அதனால் தானே இந்த வார்த்தை வந்திருக்க வேண்டும். இதயம் விடைத்து விம்மியது. உதடுகள் வரை ஈரத்தின் ஓப்பை உணர்ந்தவள் விழிகளை துடைத்து கொண்டு நிமிர்ந்து அமர்ந்தாள். நெற்றியோரம் தடவி கொண்டவள் மனோவை பற்றிய சில நொடிகள் சிந்தித்தாள். அவனை அறிந்து கொள்ளும் எண்ணத்தில்தான் தன்னோடு வரவும் அனுமதித்தாள். ஆனால் ஒரு சில விஷயத்தை ஊதி பெரிதாக்கி விட்டுவிட்டோமே என இப்போது உறுத்தியது. இன்னும் அவன் என்ன போக்கு, எதை நோக்கி என தெளிவுற தெரியவில்லை. ஆனாலும் இதற்கு மேல் இவனை தள்ளி வைக்கச் சொல்லி உள்மனமும் தெளிந்த அறிவும் அறிவுறுத்தின. அலைபேசியை இயக்கி அடுத்த விமானம் எப்போது என பார்த்துவிட்டு எழுந்தவள் முகம் துடைத்து கொண்டு குளியலறைக்குள் நுழைந்தாள். சில நொடிகளிலே கிளம்பி வந்தவள் பின் தனது உடைமைகளை பேக் செய்து கொண்டு விறுவிறுவென கீழே வந்தாள். வரவேற்பில் இருவர் அறைக்கும் இன்றைய நாளுக்கும் சேர்த்து பணத்தை கட்டியவள் இவள் அரைச்சாவியை ஒப்படைத்துவிட்டு கிளம்பி வெளியே வந்தாள். காலை 6 மணி. அடர்குளிரும் மெல்லிய வெளிச்சமும் பரவி கொண்டிருக்கும் புலரி பொழுது. டாக்ஸி பிடித்து விமான நிலையம் வந்து சேர்ந்தாள். இது எதுவும் தெரியாது படுக்கையில் கவிழ்ந்திருந்த மனோ அப்படியே அசதியில் அவனறியாது உறங்கி போயிருந்தான். 9 மணி பொழுதில் மனோகர் கண் விழிக்க சிவன்யா இந்த நேரத்திற்கு சென்னை சென்று சேர்ந்திருந்தாள். மனோவிற்கு கண் விழித்த சில நொடிகளுக்கு பின்புதான் நேற்றைய இரவிலும் சற்று முன்பு செய்து வைத்த கலவரம் அனைத்தும் நினைவுக்கு வந்தது. பட்டனை எழுந்து அமர்ந்தவன் நெற்றியில் அடித்து கொண்டான். தான் என்ன உளறி அவள் என்ன மாதிரியாக புரிந்து கொண்டாளோ கவலையாக இருந்தது. பொறுமையாக புரிந்து கொள்ளும்படி நடந்திருக்க வேண்டுமோ இப்போது வருந்தினான். குளியலறைக்குள் நுழைந்தவன் வேக வேகமாக முகத்தில் நீரை அடித்து தெளித்து முகம் கழுவினான். கண்கள் இரண்டும் மிளகாக பூசியது போன்று எரிந்தது. அவளை தவறாக நினைப்பதாக நினைத்து கொண்டாளோ, தன்னை கீழ்த்தனமாக நினைத்து விட்டாளோ?
தன்னை என்னவென்றெல்லாம் நினைத்திருப்பாள். ஏற்கனவே அவளுக்கு தன் மீது கொஞ்சம் நன்மதிப்பு இல்லை. நன்மதிப்பென்ன, வெறும் மதிப்பு கூட இல்லை. அற்பமாகத்தானே பார்த்தாள். அவள் மீதான அக்கறைதானே இன்றி அவளை எந்த விதத்திலும் தவறாக நினைக்கவில்லையே. அதை விடவும் தன்னை தவறாக நினைத்துக் கொள்வதை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. வெளியேறியவன் விறுவிறுவென சிவியின் அறை முன் சென்று நின்று அழைத்து மணியை இசைத்து கொண்டிருந்தான். அவள் உள்ளே இருப்பதற்கான எந்தவித அறிகுறியும் இல்லை. முழுதாக 5 நிமிடத்திற்கு மேல் பொறுமை காக்க மனோவால் இயலவில்லை. வரவேற்பிற்கு வந்தவன் அவள் பெயர் மற்றும் அறை எண்ணை கூறி விசாரிக்க இருவர் அறையையும் காலி செய்துவிட்டு அவள் கிளம்பி வெகு நேரமாகிவிட்டது என தெரிவித்தனர். மனோகர் கொதிநிலையின் உச்சத்துக்கே சென்று விட்டான். உஷ்ண பெருமூச்சு விட்டவன் அழுத்தி தலை கோதியபடி அங்கே குறுக்கும் நெருக்குமாக நடந்தான். சிவியின் எண்ணிற்கு அழைக்க அழைப்புகள் செல்லவே இல்லை. தனது அலைபேசி எண்ணை தடை செய்து வைத்துள்ளாளோ? கொதிப்போடு நின்றான். விரைந்து அறைக்கு வந்தவன் சரசரவென தனது உடைமைகளை பேக் செய்து கொண்டு கிளம்பினான். அப்படி என்ன செய்துவிட்டேன்? என் எண்ணை விட்டு சென்றுள்ளாள். அதுவும் தன்னிடம் ஒரு வார்த்தை கூட அறிவிக்காமல். இவள் விட்டு சென்றால் தன்னால் தனியாக சென்னை செல்ல முடியாது என நினைத்து கொண்டாலோ? நான் என்ன குழந்தையா? பொறுமினான். அவள் முன் நின்று நறுக்கென நன்றாக 4 கேள்வி கேட்க வேண்டும் என்ற வேகத்தோடு கிளம்பினாள். சிவியை போல யாருமே தன்னை உதாசீனம் செய்ததில்லை என்ற போதும் மீண்டும் மீண்டும் அவளிடமே சென்று நிற்கிறது இந்த மானகெட்ட மனம். தன்னையே நொந்து கொண்டான். மனோகர் உச்சி வெயில் நேரம் வீடு வந்து சேர்ந்திருந்தான். இவன் வந்த வேளை தர்ஷன் வீட்டில் இருந்தான். தன்னறைக்கு வந்ததும் மாதவிக்கு அழைத்து சிவி ஸ்டுடியோவில் இருக்கிறாளா என விசாரித்தான். நல்ல வேளையாக அவள் அங்குதான் இருந்தாள். குளியலறைக்குள் நுழைந்தவன் உடல் உஷ்ணம் தணிய குளித்து உடைமாற்றி வந்தான். காலையிலிருந்து உணவை காணாத வயிறு கூப்பாடு போட இருப்பதையெல்லாம் அள்ளி வைத்து வாயில் அடைத்து உள்ளே தள்ளினான். சிவியுடன் சண்டையிடுவதோ இல்லை சமாதானம் செய்வதோ எது என்றாலும் அவளுடன் அத்தனை எளிதல்லவா? நிச்சயமாக தெம்பு வேண்டும். எதிரே இருக்கும் நாற்காலியில் அமர்ந்த தர்ஷன், ஆமா நீயே கொச்சி போன, சிவா உன்னை கூப்பிடவே இல்லையாமே விசாரணையை தொடங்கினான். சிவா என்ற அழைப்பிற்கு அதிருப்தியுற்றவன், டேய் சிவன்யா இல்லை சிவின்னு சொல்லு அதட்டினான். என்னவோ இவன் தான் அவளுக்கு பேர் வைத்தது போன்று அதிகாரம் செய்கிறானே. பற்களை கடித்தான் தர்ஷன். தனியா போறாளேன்னு கூட போனேன், இப்ப அதுவா முக்கியம்? அத்தை மாமா எங்க? ஊருக்கு போயிருக்காங்க, எங்க கல்யாண தேதியை குறிக்க. அது இருக்கட்டும், சிவாவும் வந்துட்டாளா?
காலையிலே மேடம் வந்தாச்சு, என்னை பத்திரமா பார்த்துக்க சொல்லி சொன்னியாமே பாசம் என்றபடி எட்டி இடது கையால் தர்ஷனின் தாடையை பற்றி கெஞ்சியவன், ஆனா என்னை தனியை தவிக்க விட்டுட்டு வந்துட்டா என்னன்னு கேளு என கேலியோடு சீண்டினான். மனோவின் கரங்களை தட்டிவிட்ட தர்ஷன், நீ என்ன பிரச்சனை பண்ண வினவ மூக்கு விடைக்க செல்ல கோபமாக முறைத்தான் மனோ. நைட்டு பேசுவோம் என்றபடி உண்டு முடித்ததும் கை கழுவியவன் வண்டி சாவியை எடுத்துக்கொண்டு ஓ பேபியை நோக்கி ஓடினான். சிவன்யாவை எப்படி மலை இறக்குவது? எல்லாம் உன் வாயால வந்த வம்பு, வாயை கட்டி வைடா. அவனை அவனை திட்டிக் கொண்டு சமாதானம் செய்யும் திட்டத்திலே ஸ்டுடியோவிற்குள் நுழைந்தான். அவள் தனி தனியாக விட்டு வந்துள்ளாள் என்ற கோபமும் உள்ளுக்குள்ளே இருக்க முயன்று அடக்கி வைத்திருந்தான். வரவேற்பில் இருந்த மாதவிக்கு புன்னகை முகமாக வழக்கம் போலே வணக்கம் தெரிவித்துவிட்டு உள்ளே சென்றான். நல்ல நேரமாக சாகர் செமஸ்டர் எழுதச் சென்றுள்ளதால் விடுமுறையில் இருந்தாள் ஜென். தற்போதுதான் மதிய உணவிற்கும் சென்றிருந்தனர். ஸ்டூடியோவிற்குள் சிவன்யா மட்டும் தனியாக அவளறையில் அமர்ந்திருக்க அதிரடியாக உள்ளே வந்தான் மனோகர். ஏன் சொல்லாம இப்படி ஓடி வந்திருக்கீங்க என எதுவுமே நடக்காதது போல் கேட்பவனை நோக்கி கை கட்டி கொண்டு முன்வந்து நின்றவள் வெறுமையாக வெறித்தாள். என்ன கேள்வி கேட்க நீ யார்? என் பர்சனல் பத்தி பேச உனக்கு என்ன உரிமை இருக்கு? நான் யார் கூட எங்க வேணாலும் போறேன், உனக்கு என்ன பிரச்சனை மனோ? ஒவ்வொரு வார்த்தையும் தீத்துளியாக வந்து விழுந்தன. மனோவிடம் பதிலே இல்லை. ஒரு நொடி தலை குனிந்தவன், உங்களை கேள்வி கேட்டது ஏன் தப்பு தான், சாரி, மன்னிச்சுக்கோங்க குரல் குறுக வேண்டினான். இவன் மன்னிப்பை வைத்து தன் கேள்விக்கான பதிலை தவிர்ப்பது சிவிக்கு நன்கு புரிந்தது. இதற்கு மேல் அவனை சீண்டிவிட்டு தூண்டி துருவி எதுவும் ஏடாகூடமான பதிலை வாங்கிக் கொள்ள விரும்பவில்லை இவள். அது மட்டுமின்றி இது தேவையுமில்லை என்பதில் ஏக எச்சரிக்கை உணர்வில் இருந்தாள். அவள் கைகட்டி கொண்டு நின்று விசாரிக்கும் தோரணையும் இவன் தலைகுனிந்து நிற்கும் தோற்றமும் மனோவிற்கு சுத்தமாக பிடிக்கவில்லை. உனக்கு இனி இங்கே வேலை இல்லை, கிளம்பலாம் மனோ. இவனோடு பேச்சுவார்த்தையே வேண்டாம் என்பதை போல் வெட்டிவிட்டு மொத்தமாக தூக்கி எறிய முயன்றாள். எந்தவித உணர்வுகளையும் வெளிப்படுத்தாத கற்சிலையை கண்டு எந்தவித கணிப்பிற்கும் வர இயலவில்லை மனோகரால். நான் ஏன் போகணும்? என் வேலையில ஏதாவது தப்பு இருந்தாலோ இல்லை என்னை ஏதாவது நஷ்டம் ஆனாலோ என்னை அனுப்புறதுல நியாயம் இருக்கு. சும்மா உங்களை ஒரு கேள்வி கேட்டேனெல்லாம் என்னை நீங்க வெளியில அனுப்ப முடியாது மேடம், சட்டம் பேசி கொண்டு வாதத்திற்கு நின்றான். ஓஹோ, இதழ் குவிய குவியவள் அழுத்தமாக பார்த்தாள். ஏன் இப்படி ஓடுறீங்க? உங்களை மீறி நான் உங்களை என்ன செஞ்சிட போறேன்? மனோ, ஒன்று நீங்கள் விலகி ஓடுறீங்க, இல்லை என்ன தள்ளி வைக்கிறீங்க. அப்படி என்னங்க பயம் என் மேலே? சிவன்யாவின் முகமே ஒரு நொடி மாறிப்போக விழி சிமிட்டாது பார்த்திருந்த மனோ சரியாக கண்டு கொண்டான். உங்கள் மேலே உள்ள அக்கறையில் தாங்க நான் அப்படி கேட்டுட்டேன். மற்றபடி உங்களை தப்பாக எதுவும் நான் நினைக்கல. என்னையும் தப்பு சொல்லாதீங்க, தாங்கிக்க முடியல, ப்ளீஸ். குரலை இறங்க கெஞ்ச வலியோடு வேண்டினான். புதிதாக விசித்திரமாக பார்த்தவளின் இறுகிய இதழ்கள் மட்டும் பிரிந்து கெட் அவுட் விரட்டின. இவன் சொல்லிவிட்டாலும் இதுதான் உண்மை என சிவியும் அறிவாள். ஆனால் ஏற்றுக்கொள்ளத்தான் இவளால் முடியவில்லை. தன் மீது ஏன் அக்கறை? மனோவால் இயல்பாக எளிதாக அனைத்து ஜீவராசிகளின் மீதும் அன்பு அக்கறையும் காட்ட இயலும். ஆனால் சிவன்யாவால் துளியும் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. நன்றி.